இயேசு சொன்ன சிலுவை இது. இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நச்சரிக்கை இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசு சொன்ன சிலுவை எது அல்லது சிலுவை இது? இயேசு சொன்ன சிலுவை மரத்தினால் செய்யப்பட்ட சிலுவை அல்ல. இயேசு சொன்ன சிலுவை கழுமரத்தினால் உண்டாக்கிய சிலுவை அல்ல. இயேசு சொன்ன சிலுவை கல்வாரியில் நிற்க வைக்கப்பட்ட அந்த சிலுவை அல்ல. அது இயேசுவுக்குரியது. அவர் அந்த சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அடிக்கப்பட்டார், நுழைக்கப்பட்டார், வதைக்கப்பட்டார், சிதைக்கப்பட்டார், சின்ன பின்னமாக்கப்பட்டார். மரணத்தை அங்கே கையளித்தார். தன் ஆவியை கடவுளுடைய கரத்தில் ஒப்படைத்தார். அது அவருக்கான உண்டான சிலுவை. அப்படிப்பட்ட நோக்கத்திலே, அப்படிப்பட்ட ஒரு வடிவத்திலே, அப்படிப்பட்ட ஒரு மரத்திலே உண்டான சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்ன வாருங்கன்னு ஆண்டவர் யார்ட்டையும் சொல்ல, என் சிலுவையை சுமந்து கொண்டு வா அப்படின்னு இயேசு சாமி யாரையும் பார்த்து சொல்லவில்லை. அப்ப எந்த சிலுவையை சுமப்பது? நமக்கென்று சிலுவைகள் உண்டு. நமக்கென்று சிலுவைகள் உண்டு. பிலிப்பியர் 1:21 வாசிக்கிறோம், கிறிஸ்துவே எனக்கு வாழ்வு, சாவு என்பது எனக்கு ஆதாயம் என்று சொன்னாரே பவுலடியார், அதுதான் சிலுவை. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பிறர் வசைக்கூறி துன்புறுத்தி இல்லாத பொல்லாத சொல்லுகின்ற பொழுது மகிழ்ந்து களிகூறுங்கள், வானகத்தில் கைமாறு மிகுதியாக என்று சொன்னாரே. பிறரால் ஏற்படுத்தப்படும் துன்பங்கள் இருக்கிறது அல்லவா, அதுதான் சிலுவை. ஆண்டவருக்காய் வாழுகின்ற பொழுது, ஆண்டுடைய வார்த்தையை அறிவிக்கின்ற பொழுது வதைப்பொருளும் சிதைப்பொருளும் கையளிக்கிறார்களே, அதுதான் சிலுவை. ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டுடைய பணியை உத்தமம் உண்மையாய் செய்கின்ற பொழுது நமக்கு பலவிதமான பிரச்சனைகள், வேதனைகள், கலாபனைகள், நெருக்கடிகள், சண்டைகள், சச்சரவுகள், பிளவுகள், பிணக்குகள், நிந்தைகள், அவமானங்கள், குறைகள் எல்லாம் வரும். அதை கண்டு கலங்காதபடி, முணுமுணுக்காதபடி, முறுமுறுக்காதபடி, சங்கடப்படாதபடி, சஞ்சலப்படாதபடி, மாறாக நாம் செய்ய வேண்டியது கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதைத்தான் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18 பவுலடியார் சொல்கிறார், என்ன நடந்தாலும் கடவுளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நெகட்டிவா வாழ்க்கையில கடவுளுக்காய் வாழுகின்ற பொழுது நெகட்டிவா வாழ்க்கையில என்னென்ன நடக்குதோ அதற்காக எந்த ஒரு மனிதன் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறானோ, யோபுவை போல, நான் அந்த உலகத்துக்கு நிர்வாணியாய் வந்து நிர்வாணியாய் போகிறேன், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார். ஒரு பக்கத்து இறப்பு, ஒரு பக்கத்து இழப்பு, இழப்பு ஒரு பக்கம், இறப்பு ஒரு பக்கம், வயல்வெளிகளாக எரிந்த நிலை ஒரு பக்கம், மனைவி திட்டுகிற ஒரு விதமான காட்டுத்தனமான வார்த்தை ஒரு பக்கம், குற்ற நோக்கோடு இவன் பாவம் செய்திருப்பான் நோக்கத்தோடு பார்க்கின்ற மக்களின் பார்வை ஒரு பக்கம், இதன் மத்தியிலே முணுமுணுக்கவில்லை, முறுமுறுக்கவில்லை, சஞ்சலப்படவில்லை, சங்கடப்படவில்லை. நான் அந்த உலகத்துக்கு நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிறேன். கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி, ஸ்தோத்திரம் என்று சொன்னார். இதுதான் சிலுவை. இந்த சூழ்நிலையில் கடவுளுக்கு யார் நன்றி செலுத்துகிறார்களோ அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவர் பின்னே செல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன சிலுவை இதுதான். இத்தகைய சிலுவையை சுமப்போம், சுவைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தை தரும் மகிமை யாருக்கு? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தந்தை தரும் மகிமை யாருக்கு? தந்தை யாருக்கு அந்த மகிமையை கொடுக்கார் என்று சொன்னால், இயேசுவுக்காக, இயேசுனுடைய நற்செய்தி பணிக்காக யார் ஊழியம் செய்கிறார்களோ அந்த பணிவிடைக்காரர்களுக்கு, ஊழியர்களுக்கு கடவுள் தந்தை மகிமையை கொடுக்கிறார். தமக்கென்று வாழாதபடி தம் வாழ்வை இழந்து கடவுளுக்காய் வாழ்கிறார்களே அவர்களுக்கு அந்த மகிமை. தம் வாழ்க்கையை ஒரு பெரிய பொருட்டாய் நினைக்காதபடி, தம் வாழ்க்கையை தூக்கி முன்னிறுத்தாதபடி, தம் வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதபடி, தம் வாழ்க்கை என்னவானாலும் பரவாயில்லை என்று சொல்லி நிலை வாழ்வுக்காக தம்மை உரியவர் ஆக்குகிறார்களே அவர்களுக்கு. தனக்கு, தன் குடும்பத்துக்கு, தன் ஜனத்துக்கு, தன் இனத்துக்கு, தன் ஊருக்கு என்று தொண்டாற்றாதபடி அதையெல்லாம் கடந்து கடவுளுக்கு, இயேசுவுக்கு தொண்டு ஆற்றுகிறார்களே, பணிவிடை புரிகிறார்களே அவர்களுக்கு. கடவுள் இருக்கும் இடத்தில், இயேசு இருக்கும் இடத்தில், ஆலயம் இருக்கும் இடத்தில், நற்கருணை பிரசன்னம் இருக்கும் இடத்தில் யாரு கடவுளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு. இத்தகைய சிந்தையோடு கடவுளுக்கு உண்மையாய் உத்தமமாய் யார் ஊழியம் செய்கிறார்களோ, பணிவிடை செய்கிறார்களோ, தொண்டு ஆற்றுகிறார்களோ அவர்களுக்கு தந்தை மகிமையை கொடுக்கிறார். இத்தகைய வழியில் பயணித்து நாம் இத்தகைய பணியை செய்து தந்தை அருளி செய்கிற மகிமை நாமும் மணிமுடியாய் சூடிக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.